டிஎன்பிஎஸ்சியில் அதிகப்படியான கேள்வி எங்கேருந்து கேட்குறாங்கன்னா இலக்கணத்துலேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒலி வேறுபாடு. அதில் இடையினராகவும் வல்லினராகவும் எங்கே எப்படி வரும், என்ன பொருள் தரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இடையினரா, இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி உச்சரிக்கணும்னா நாக்கின் நுனிப்பல்ல நுனி தொட்டு உச்சரிக்கப்படுவது வந்து இடையின. அதுவே வல்லினத்தை வந்து எப்படி உச்சரிக்கணும்னா நாக்கின் நுனி மடிந்து மேல்வாய் அன்னத்தில் தொட்டு உச்சரிக்கணும். இதுக்கு சில எடுத்துக்காட்டு இப்போ பார்க்கலாம். அதாவது அறம், வல்லினரா வந்து ஒரு கருவி. அறம் தர்மம், அறை நிறைய, அறை தனிய, இறை உணவு, இறை கடவுள். அடுத்து இரல் வருத்தல், ஈரல் நெருக்கம், உறவு வலிமை, உறவு சொந்தம், ஊர நகர, ஊர சுரக்க. அடுத்து மீதியை வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம்.